வணக்கம் சார். இப்போ நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ குகன் கார்ஸ் திருப்பூருங்க. பழைய பஸ்லேருந்து அவினாசி போகிற வழியிலேங்க எஸ்ஐபி தேட்டருக்கு பேக் சைடுங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மாடர்ன் பேக்கரி ஒன்று இருக்குது. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டரில் வந்து நம்ம ஆஃபீஸ் இருக்குதுங்க. சார் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வண்டி இருக்குதுங்க. வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு பத்து வண்டி போட்டிருக்கேன். அதோட ஃபைனான்ஸ் வசதி எல்லாமே நான் வந்து வீடியோவில் நான் எல்லாமே தெளிவாக நான் எக்ஸல் பண்ணியிருக்கேன். தெளிவாக சொல்கிறேன், பார்க்கலாம். மாருதி சுசுகி ஏ ஸ்டாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. A C power steering power window central lock வண்டியில் வந்து வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பாருங்கள், நாலு டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். இல்லை சீட் கவர் இன்டீரியரில் தெளிவாக இருக்குதுங்க. டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்சளவு பேசி நெக்ஸ்ட் பண்ணி கொடுத்துட்றேன். இதுக்கு ஒரு நாற்பதாயிரம் டவுன் பேமெண்ட் கண்டுங்க, நான் லோன் பண்ணி கொடுத்துட்றேன். பார்த்தீங்கன்னா ஆல்டோங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. ஏசி பவர் பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வண்டி வாங்க வண்டி பார்ப்போம். ஃபுல்லாக பாருங்கள், சீட் கவர் நல்லா இருக்குதுங்க. ரீப்ளேஸ்மெண்ட்டும் அடிவோடும் இல்லாத வண்டிங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் கோர் பண்ணுறதுக்கு. நேரில் வாங்க, முடிஞ்சால் நேஷனல் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு சின்ன ஒரு நாற்பதாயிரம் டவுன் பண்ணி லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க, ரெண்டாயிரத்தி பத்து மாடல், செகண்ட் ஓனருங்க, எண்பத்தெட்டாயிரம் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. A C power steering power window central lock வந்துருங்க. வாங்க வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பாருங்கள், நாலு நியூ நியூ டயர் போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. Seat cover new seat cover போட்டிருக்காங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நேஷனல் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெனால்ட் குவிட்டுங்க, ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், செகண்ட் ஓனருங்க, அறுபத்தாறாயிரம் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க, ஆட்டோமேட்டிக் வேரியண்ட்டுங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்கள், நாலு நியூ டயர் போட்டிருக்காங்க. உள்ள சீட் கவர் இன்டீரியரில் அவுட்லுக் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். ஆர்எக்ஸ்டி டாப் மாடலுங்க, ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க.
பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தொம்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க. Proper company service record. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எண்பத்தாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, நேஷனல் பண்ணி கொடுத்துடலாம். இது இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா பேங்க் லோன் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மூணு லட்சம் டு மூணு லட்சத்தி ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். கஸ்டமரோட சிபில் ஸ்கோர் பார்த்து பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் ஐ டென்னுங்க. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனருங்க. A C power steering power window central lock வந்துருங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். டயர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குதுங்க. உள்ளே பாருங்க, நூடுல்ஸ் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவர் பார்த்தீங்கன்னா நியூ லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. டீல் தெளிவாக இருக்குதுங்க. இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோர் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்சளவு கேன்சல் பண்ணி கொடுத்துடலாம். இது டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்க பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், சிங்கிள் ஓனருங்க. ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துருங்க. வாங்க வண்டியை பார்க்கலாம். Petrol variant. Tyre point பாருங்க, நாலு வந்து நியூ டயர் போட்டிருக்காங்க. உள்ள லெதர் சீட் கவர், இன்டீரியர் அவுட்லுக்கில் தெளிவாக இருக்குது பாருங்கள். இது நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது சிங்கிள் ஓனர் பண்ணிங்க, பெட்ரோல் வேரியன்ட். இது நம்ம கோர் பண்ண ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, நேஷனல் பண்ணி கொடுத்துடலாம். இதுக்கு டவுன் பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் கட்டினா நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்கணும் பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி ஐவி டெக் ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனருங்க. A C power steering power window central lock வந்துருங்க. ஏர் பேக் ஏபிஎஸ் அலைஸ் வந்துடும். வாங்க வண்டியை பார்க்கலாம். உள்ள பாரு லெதர் சீட் போட்டிருக்கு. உள்ள வண்டி அவுட்லுக் எல்லாமே தெளிவாக இருக்கும். ஏபிஎஸ் ஏர் பேக் அலைஸ் வந்துருங்க. இப்போ வண்டியோட விலை நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐயாயிரம் கேட்குதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நான் நேசல் பண்ணி வாங்கி தரேன். அடுத்து பாருங்க பார்த்தீங்கன்னா Volkswagen Vento Highline top end model. A C power steering power window central lock வந்துருங்க. வித் அலைஸ் வந்துருங்க. ஏர் பேக் ஏபிஎஸ் வந்துருங்க. டீசல் வேரியன்ட்டு. வாங்க வண்டி பார்க்கலாம். டயர் பாயிண்ட் பாருங்கள், ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. ஈரோடு நம்பர். வண்டி fancy number three double four three. Interior அவுட்லுக்கில் பாருங்கள், தெளிவாக இருக்கும். வெறும் தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க வண்டி.
இது நம்ம கேட்குறதுல பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்குதுங்க. நேரில் வாங்க, அனுசரிச்சு பண்ணி தரலாம். இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது வரைக்கும் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா டொயோட்டா இனோவாங்க. டீசல் வேரியண்ட்டு, ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், செகண்ட் ஓனருங்க. A C power steering power window வந்துருங்க. ரூஃப் ஏசி வந்துருங்க. வாங்க வண்டி பார்க்கலாம். டயர் பாருங்கள், ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஃபுல் மேட் போட்டிருக்காங்க. சீட் கவர் இன்டீரியர் பாருங்கள், தெளிவாக இருக்கும். சோனி டச் ஸ்க்ரீன் செட்டு போட்டிருக்காங்க கஸ்டமர். நம்ம கேட்குறவங்கள பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரம் கேட்குதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். இதுக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், செகண்ட் ஓனருங்க. Fancy number triple eight nine, diesel variant, தொண்ணூற்றி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்குங்க. வாங்க டயர் பாயிண்ட் நாலு நியூ டயர் போட்டிருக்காங்க. உள்ள ஒரு leather seat cover, new new seat cover போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் போட்டிருக்குது. இது வந்து நம்ம கோர் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் கோர் பண்ணுதுங்க. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு கம்மி பண்ணி வாங்கி தரலாங்க. இதுக்கு நம்ம லோன் பார்த்தீங்கன்னா நாலு டு நாலே லட்சம் வரைக்கும் நம்ம லோன் பேங்க் லோன் பண்ணி கொடுத்துர்லாங்க.